ஹலோ அருமை நண்பர்களே,
May God bless you.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May the Holy Spirit, the Spirit of
பரிசுத்த ஆவியானவர், சத்தியத்தினுடைய ஆவியானவர்,
the Spirit of
சத்தியத்தினுடைய ஆவியானவர், இயேசுவினுடைய ஆவியானவர், நம்முடைய ஆண்டவர்,
the Spirit of Jesus, may He guide
அவர் உங்கள் எல்லோரையும் வழி நடத்தட்டும். அதன் மூலமாக
so that you may reap, we may fruits of
நீங்கள், நாம் அதனாலே அறுக்க முடியும் சத்தியத்தினுடைய கனிகளானதை.
because the fruits of life
ஏனென்றால் பொய்களுடைய கனிகளானது அது வெளியே எல்லோருக்குமாய் இந்த இடத்தில் இருக்கிறது, பார்க்கும்படியாக அது மோசமானதாய் இருக்கிறது.
are out there. Just for you to have
நீங்கள் இங்கு இதனுடைய யோசனையை பெற்றுக்கொள்ளும்படியாக சில நேரத்திலே ஒரு நபரானவர் அவர் அந்த திருமண வாழ்க்கையை பேசும் பொழுது அந்த திருமண வாழ்க்கை மோசமானதாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம்.
sometimes the person has a marriage, let's say, that is why?
ஏன்?
Because is established on a lie, deceit, illusion.
ஏனென்றால் அந்த திருமணமானது பொய்களிலே நிறுவப்பட்டதாய் இருக்கிறது, ஏமாற்றுதலிலே, ஒரு மாயையிலே நிறுவப்பட்டதாய்.
That marriage was established
அந்த திருமணமானது அது நிறுவப்பட்டது. அந்த வார்த்தையானது வீணான வார்த்தைகளால், இந்த இடத்தில் பொய்யான போலியான வார்த்தையிலே, வஞ்சிக்கப்பட்ட வார்த்தையினாலே நிறுவப்பட்டதாய்.
vain word, illusory words, and they gave themselves.
அவர்கள் அப்படியாக ஒருவருக்கொருவர் அந்த வார்த்தையை மாற்றிக்கொண்டார்கள். மேலும் அதன் பிற்பாடு அவர்கள் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்கும் பொழுது அவர்கள் கண்டறிந்தார்கள்
Afterward, when they started to they found out that there was no love
அங்கு அன்பானது இல்லை.
in those declarations.
அந்த வார்த்தையானது அறிக்கையிடப்பட்டது, அன்பானது இந்த இடத்தில் இல்லாமல் போனது. சரியாக சொல்லப்போனால் அது முடிந்து போகவில்லை, அது ஒருபொழுதும் இல்லாமலே தான் இருந்தது.
It didn't end, but marriage on a lie.
ஆனால் திருமணமானது அங்கு இந்த இடத்தில் அந்த உடன்படிக்கையிலே நிறுவப்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த உடன்படிக்கையானது இந்த இடத்தில் நிலைத்திருக்கவில்லை.
Lies do not prevail.
பொய்களானது ஒருபொழுதும் நிலைத்திருக்காது.
Jesus said,
இயேசுவானவர் இப்படியாக சொன்னார். இது எவ்வளவு அருமையானது என்று பாருங்கள்.
he who does,
சத்தியத்தின்படி செய்கிறவனே,
but he who does
சத்தியத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் ஒளியினிடத்திலே வருகிறான்.
themselves to the
அவர்கள் தங்களை ஒளியினிடத்திலே கொண்டு வருகிறார்கள். அவர்கள் ஒளியை பார்த்து பயப்படுவதில்லை. அவர்கள் வெளிவேஷமாய் இருப்பதில்லை, வஞ்சிப்பது கிடையாது, நேர்மையானவராய் இருக்கிறார்கள்.
those to the light
யாரெல்லாம் ஒளியினிடத்திலே வருகிறார்களோ
are seen by.
அவர்கள் எல்லோருமாய் பார்க்கப்படுகிறார்கள், எல்லோராலும்.
So Jesus said,
எனவே இயேசுவானவர் இப்படியாக சொல்கிறார், சத்தியத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் ஒளியினிடத்திலே வரும்படிக்கு அவனுடைய
he who does the
கிரியைகளானது அந்த சத்தியத்தினுடைய கனிகளானது தெளிவாக பார்க்கப்படக்கூடியதாய் இருக்கிறது.
clearly seen they have been in God.
அவர்கள் தேவனுக்குள்ளாக அதை செய்திருக்கிறார்கள்.
Jesus said,
இயேசுவானவர் சொன்னார், நானே சத்தியமாயிருக்கிறேன்.
but he also said, the devil is the father of lies.
ஆனால் அதே போல் அவர் சொல்லியிருந்தார், பிசாசானவன் பொய்யினுடைய தகப்பனாயிருக்கிறான்.
The devil is the Fountain of.
பிசாசானவன் அவன் பொய்யினுடைய ஊற்றானவனாய் இருக்கிறான்.
So
எனவே
when we are, as we are in this Daniel, this fasting,
எப்பொழுது நாம் தானியேல் உபவாசத்தில் இருப்பதைப் போல இந்த தானியேல் உபவாசமானது உபவாசமானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
seek for the truth,
நாம் சத்தியத்தை தேடும்படியாக நமக்குள்ளாகவே, சரியா?
isn't it? When a person
எப்பொழுது ஒரு நபரானவர் விருப்பத்தை காண்பிக்கிறாரோ our பரிசுத்தாவினாலே அபிஷேகம் பண்ணப்படும்படியாக, தேவனாலே முத்திரை பெற்றுக்கொள்ளும்படியாக, அப்பொழுது அவர்கள் சத்தியத்தை விரும்புகிறார்கள்.
to be baptized with the seal of then they want are seeking for the spirit of
அவர்கள் சத்தியத்தினுடைய ஆவியை தேடுகிறவராய் இருக்கிறார்கள்.
which the world
இந்த உலகமானது அதை பெற்றுக்கொள்ள மாட்டாது. இயேசுவானவர் அதை சொல்லியிருக்கிறார்.
will not receive the spirit of
உலகமானது இதை பெற்றுக்கொள்ள மாட்டாது, சத்தியத்தினுடைய ஆவியானவர். ஏன்?
because
ஏனென்றால் இந்த உலகமானது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகமானது இந்த இடத்தில் அதனுடைய தீர்க்கதரிசிகளை உடையதாய் இருக்கிறது, வஞ்சிக்கக்கூடியதாய் பொய்கள் மூலமாக உலகமானது வாழக்கூடியதாய் இருக்கிறது.
problem steals. The world lives
பொய்களின் மத்தியிலே பொய்யை அடிப்படையாக கொண்டு மக்களானவர்கள் யார் சத்தியத்தினுடைய ஆவியை உடையவராய் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இந்த உலகத்தினாலே.
who do not have the spirit of
ஏனென்றால் அவர்கள் சத்தியமானது என்ன என்று அறியாத காரணத்தினாலே, அதனாலே அவர்கள் பொய்களை பின்பற்றுகிறார்கள்.
don't know, so they look
உதாரணத்திற்கும் பொய் செய்திகள் அல்லது உண்மை இல்லாத ஒரு கதைகள்.
the fake news or the truth that the media,
இது இந்த சமூக வலைத்தளங்களால் இந்த இடத்தில் காண்பிக்கக்கூடியது மற்ற மக்கள் பார்க்கும்படியாக.
this fake
இந்த பொய் செய்திகளானது மிக நிச்சயமாகவே மக்களை நடத்துகிறது தவறான பாதையிலே அவர்கள் செல்லும்படியாக, அவர்கள் தன்னுடைய தீர்மானங்களை எடுக்கும்படியாக, அந்த உண்மையாய் நடக்காத ஒரு காரியத்திலே பொய்களிலே வஞ்சகத்தின் அடிப்படையாக கொண்டதாக.
obviously lead people wrong decisions, make decisions on facts that didn't really happen, which is the case
இதுதான் சூழ்நிலையானதா இந்த இடத்தில் இருக்கிறது அநேக மக்களுடைய வாழ்க்கை.
who take medication
யாரெல்லாம் அவர்கள் அப்படியாக மருந்துகளை எடுத்துக்கொள்கிறார்களோ, மேலும் ஒரு குறிப்பிட்ட உணவானதை அவர்கள் பார்க்கும் பொழுது
certain that see on the internet,
அந்த இன்டர்நெட்டிலே,
because online
ஏனென்றால் ஆன்லைனிலே அவர்கள் அந்த பார்க்க மிக அருமையான உணவை போல காண்பிப்பார்கள். ஆனால் ஒரு நபர் அதை வாங்கும் பொழுது அந்த அழகான உணவு இந்த இடத்தில் பார்க்கப்பட்டதா, இந்த இடத்தில் அழகாக இருந்தது.
thing beautiful, when they open the package,
ஆனால் அந்த பேக்கானதை அவர்கள் திறக்கும் பொழுது ஒரு மோசமான ஒன்று இருக்கிறது. அது அழுக்கானது, மோசமானதை போல இந்த இடத்தில் இருக்கிறது.
and now they have something ugly in their house.
இப்பொழுது அவர்களுடைய வீடுகளுக்குள்ளாக ஒரு மோசமான பொருளை அவர்கள் வைத்திருப்பது போல.
You are watching right now.
எனவே நீங்கள் யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ சேர்ந்து யோசியுங்கள் தயவு செய்து.
How many decisions
எத்தனை மக்கள் அப்படியான தீர்மானங்கள் எடுத்திருக்கிறார்கள்? நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் நானும் கூட இதை கடந்து சென்றிருக்கிறேன்.
how many wrong
எத்தனை தவறான தீர்மானங்களை நாம் எடுத்து வைத்திருக்கிறோம்.
because of a fake news, a lie, somebody
ஏனென்றால் நாம் ஒரு பொய்யான செய்திகளை, ஒரு பொய்களை, ஒருவர் நம்மை ஏமாற்றின காரியத்தினாலே.
I was
நான் கைது செய்யப்பட்டேன் இந்த சமூக வலைத்தளங்களினாலே.
because of the media. The media
இந்த சமூக வலைத்தளங்களானது இந்த இடத்தில் பொய்களை கொண்டு இந்த இடத்தில் வேலை செய்தது என்னை எதிர்த்து.
lies,
மேலும் நான் அப்படியாக 11 நாள் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தேன்.
and I was left in
இது அப்படியாக தான் இருக்கிறது.
that's it. But how can this because media
ஆனால் இது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் சமூக வலைத்தளங்களானது மக்களை பிரியப்படுத்துகிறது.
who are easily influenced,
எளிமையாக மக்கள் அதை நம்பும்படியாக இந்த இடத்தில் மக்கள் மிக நிச்சயமாக அதனாலே பாதிக்கப்படுகிறார்கள்.
victim of lying world.
அந்த பொய்யான உலகத்திலே, வஞ்சகத்தின் உலகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள்
If you want to receive the baptism,
பரிசுத்தாவியானவராலே ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களே ஆனால், தேவனுடைய முத்திரையானது அது பெற்றுக்கொள்ள விரும்புவீர்களே ஆனால், நீங்கள் இந்த உடன்படிக்கையினுடைய முத்திரையானதை பெற்றுக்கொள்ள விரும்புவீர்கள் ஆனால் தேவன் உங்களோடு கூட ஏற்படுத்தக்கூடியது.
which is God's the seal of the covenant, you want to receive the seal of God
நீங்கள் தேவனுடைய முத்திரையானதை உங்கள் வாழ்க்கையிலே பெற விரும்புவீர்களே ஆனால், பரிசுத்தாவியானவராலே முத்திரையிடப்படும்படியாக.
with the who is the Spirit of
சத்தியத்தினுடைய ஆவியானவர் யார்? இயேசுவானவர் அதை சொல்லியிருக்கிறார்.
the truth.
அவரே சத்தியமானவர்.
Receive the Spirit of
நீங்கள் சத்தியத்தினுடைய ஆவியை பெற்றுக்கொள்வீர்கள்.
be the Spirit.
அவர் சத்தியத்தினுடைய ஆவியாய் உங்களை வழி நடத்துகிறவராயிருப்பார் எல்லா சத்தியத்தை நோக்கியும்.
If you want sacrifice, just doing
நீங்கள் விரும்புவீர்களானால் நீங்கள் அதற்கு தியாகம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் வெறும் ஒரு உபவாசத்தை செய்வது மட்டுமல்லாமல் இன்னும் அதிகப்படியான தியாகம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
to make offerings
நீங்கள் அந்த காணிக்கைகளை தருவதை பார்க்கிலும் கூட அதிகமாய் நீங்கள் இந்த பீடத்திலே வைக்கப்படுவதை விட நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும் இந்த பொய்களை.
the you have to sacrifice, and it's not
இது எளிமையானது கிடையாது.
for those who live off of life,
யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை பாதி பாதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை மக்கள் அப்படியாக வியாபாரம் செய்கிறார்கள், அவர்கள் அப்படியான ஐஸ்வர்யம் அடைகிறார்கள், அவர்கள் அப்படியாக கட்டப்படுகிறார்கள்.
gain wealth on lies.
பொய்களின் அடிப்படையை, வஞ்சகத்தின் அடிப்படையாக கொண்டு மிக நிச்சயமாக அதன் பிற்பாடு அவர்கள் அதனுடைய கனிகளை, பொய்களினுடைய கனிகளை அறுக்க வேண்டியதாக இருக்கும்.
Or they will harvest.
அதனுடைய முடிவிலே துன்மார்க்கர்கள் அவர்களுக்கு சமாதானம் என்பதே இல்லை.
Wicked have no living life
யாரெல்லாம் பொய்களிலே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானம் இருக்காது.
because they live lies.
ஏனென்றால் அவர்கள் பொய்களிலே வாழ்கிறார்கள். பொய்யானது வஞ்சகமாயிருக்கிறது, பொய்யானது பிசாசுனுடையதா இருக்கிறது, இது பிசாசுனுடையதா இருக்கிறது.
On the devil swing.
பிசாசானவன் தான் பொய்யை உருவாக்குகிறவனா இருக்கிறான்.
So if you want the
எனவே நீங்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள விரும்புவீர்களானால், அது சத்தியத்தினுடைய ஆவியாய் இருக்கிறவர், அப்பொழுது நீங்கள் இந்த பொய்களுக்கு உங்கள் முதுகை காண்பிக்க வேண்டும்.
you have to turn your on lies. You have to turn your back.
நீங்கள் அந்த பொய்களை விட்டு திரும்ப வேண்டும்.
You have to give up on lies.
நீங்கள் அந்த பொய்களை கைவிட வேண்டும். அது சிறிய பொய்யாக இந்த இருந்தாலும், அது சிறியதாக இருந்தாலும் கூட நீங்கள் அது எதையும் செய்யக்கூடாது.
All lies. They cannot be sad.
நீங்கள் சோகமடையக்கூடாது.
If you play,
என்றால் நீங்கள் அப்படியாக சிறு பொய்யை கொண்டு வேலை செய்வீர்கள். ஆனால் நீங்கள் பிசாசோடு வேலை செய்வது போலதான்.
including little
அது பிசாசுனுடையதாக இருக்கிறது, சிறு காரியமாக இருந்தாலும் கூட. மிக அருமை.
Jesus,
இயேசுவானவர் மிக மகிமைக்குரியவர், மிக வல்லமையானவர், மிக பரிசுத்தமானவர்.
holy. He says, whoever When He, the Spirit of
அவர் அப்படியாக சொன்னார், அப்படியாக இந்த இடத்தில் இருப்பினும் சத்தியத்தினுடைய ஆவியானவர் வரும்பொழுது,
the Spirit of He will guide you into all.
சத்தியத்தினுடைய ஆவியானவர் வரும்பொழுது அவர் உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவார்.
This is the reason why
இதுதான் காரணமானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
people have their life.
மக்களானவர் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையானதை இந்த இடத்தில் அநேக மக்கள் ஆலயங்களுக்குள்ளாக இந்த இடத்தில் இருக்கிறவராய் இருந்தாலும் கூட, அவர்கள் போதகராய் இந்த இடத்தில் இருந்தாலும் கூட, அவர்களையும் சேர்த்து ஆலயத்தின் பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், சரீர ஆலயமாய் இருக்கக்கூடிய பொறுப்புகளை இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஆலயங்களுக்குள்ளாக கூட இருக்கிறார்கள்.
Many are inside, including pastors, church. They inside of they have a certain kind of behavior, apparently, but
ஆலயங்களிலே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நடத்தையோடு இருக்கிறார்கள். அவர்கள் பார்வைக்கு இந்த இடத்தில் மிக நல்லவரை போல காண்பிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியே இருக்கும்பொழுது அவர்களுடைய நடத்தை வித்தியாசமானதாக இருக்கிறது.
for example, do you like betrayal?
உதாரணத்திற்கும் நீங்கள் ஏமாற்றுதலை விரும்புவீர்களா? மிக நிச்சயமாய் நான் இந்த இடத்தில் ஏமாற்றுவதை விரும்புவது கிடையாது, நீங்களும் கூட.
You are betrayed.
ஆனால் எப்பொழுது ஏமாற்றப்படுகிறோமோ இது ஒரு பொய் நிமித்தமாகவே நடக்கிறது.
It was because of us. One deceived husband
ஒருவர் ஏமாற்றினார், ஒரு கணவரை, ஒரு மனைவியை, மேலும் அவர்களை ஏமாற்றினார்கள்.
and deceived the
அவர்கள் மிக நிச்சயமாக அதனுடைய விளைவுகளை சந்திப்பார்கள், உண்மை இல்லாதவர்களாக.
So see how lie is
எனவே நீங்கள் தெளிவாக பார்க்கலாம் எப்படியாக பொய்கள் வழிகளை மாற்றக்கூடியதா இருக்கிறது, அருவருப்பானதா இருக்கிறது. அது ஒரு வியாதியை போன்றது, ஒரு சாபமாய் இருக்கிறது.
curse spreads
அது இருளிலே பரவக்கூடிய சாபத்தை போல.
when a person
எப்பொழுது ஒரு நபரானவர் தீர்மானத்தை எடுக்கிறாரோ அவர்கள் பொய்களை கைவிடும்படியாக அவர்கள் தீர்மானத்தை எடுக்கிறார்கள், இருளிலிருந்து வெளியே வரும்படியாக.
abandon side, and then they start
அதன் பிற்பாடு அவர்கள் தொடங்குகிறார்கள் மெய்யாகவே ஒளியிலே வாழும்படியாக.
the see
அவர்கள் அங்கு தெளிவாக பார்க்க முடிகிறது, அவர்கள் தெளிவாக பார்க்க முடிகிறது எது அவர்களை கஷ்டப்பட வைத்தது என்று.
what makes them seek help.
அவர்கள் உதவிக்காய் தேடுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த ஒளியானதை பெற்றுக்கொள்கிறார்கள்.
The light, and they receive the spirit of
அவர்கள் அப்படியாக சத்தியத்தினுடைய ஆவியையும் பெற்றுக்கொள்கிறார்கள். அது அவர்களை வழி நடத்தும்படியாக தங்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் கூட.
of their life. And this only depends on each person.
இது ஒவ்வொரு நபரை பொறுத்ததாய் மட்டுமே இருக்கிறது. இது நம்ம ஒவ்வொருவரை பொறுத்ததாய் இருக்கிறது.
Depends on each must
ஒவ்வொருவரும் அவர்கள் தனக்காகவே செய்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
not seek the
நான் சத்தியத்தை ஒருபொழுதும் இந்த இடத்தில் தேட முடியாது, உங்களுக்காக அல்லது நீங்கள் எனக்காக தேட முடியாது.
you. Each one
ஒவ்வொருவருமே அவர்கள் சத்தியத்தை இந்த இடத்தில் பின்பற்ற வேண்டும் அவர்களுக்காக.
living
ஏனென்றால் யார் ஒருவர் சத்தியத்திலே வாழ்கிறார்களோ அவர்கள் ஒளியிலே வாழ்கிறார்கள்.
darkness,
இருளானது அவர்களுக்குள்ளாக நிலை நிற்பது கிடையாது ஒளியை எதிர்த்து. இது உண்மை இல்லையா?
isn't it true? Who prevails?
யார் இந்த இடத்தில் இருப்பார், ஒளியா அல்லது இருளா?
Of course, it's the light.
மிக நிச்சயமாய் ஒளியானது இந்த இடத்தில் நிலைத்திருக்கும்.
However, those
இருப்பினும் யாரெல்லாம் இருளிலே இருக்கிறார்களோ மிக துரதிருஷ்டவசமாக அவர்கள் அதை பார்க்க முடியாது.
unfortunately cannot see, continue
அவர்கள் தொடர்ந்து இருளிலே நடக்கிறார்கள்.
continue
அவர்கள் தொடர்ந்து அவர்கள் இந்த இருளிலே, இந்த இருளின் காயங்களிலே வாழ்கிறவராயிருக்கிறார்கள்.
towards the abyss. Watching,
நீங்கள் யாரெல்லாம் இப்பொழுது என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் இந்த சத்தியமானதை, உங்களை விடுதலையாக்கக்கூடிய சத்தியத்தை.
have to know the truth.
ஏனென்றால் சத்தியமானது, இந்த ஒளியானது தான் உங்களை விடுதலையாக்குகிறது.
As long as you
நீங்கள் பொய்களிலே வாழும் காலம் வரை, நீங்கள் பாதி இந்த இடத்திலே பாதி அந்த இடத்திலே வாழும் வரை,
as These
நீங்கள் பலர் அப்படியான கிறிஸ்துவர்களைப் போல ஒரு காலானது ஆலயத்திற்குள்ளாக மற்றொரு காலானது உலகத்திலே வைத்திருப்பதைப் போல, அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையானது எல்லா நேரத்திலும் ஒரே விதமானதா இந்த இடத்தில் இருக்கும்.
your life will always have half
யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையின் பாதியை சத்தியத்திலும் மீதி பாதியானதை பொய்களிலும் வாழ்கிறவராக இருக்கிறார்களோ இருளிலே இருக்கிறார்கள்.
and the other half because light has nothing
ஏனென்றால் ஒளியானது இருளோடு சம்பந்தம் இல்லாதது, இருளானது ஒளியோடு சம்பந்தம் இல்லாதது.
you are darkness.
ஒன்று நீங்கள் இருளாய் இருக்க வேண்டும் அல்லது ஒளியாய் இருக்க வேண்டும்.
Therefore,
எனவேதான் அருமையான நண்பர்களே,
I say,
நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்.
not trying to judge,
நான் இந்த இடத்தில் முயற்சிக்கவில்லை யாரையும் நியாயம் தீர்க்கும்படியாக, மிக நிச்சயமாய் கிடையாது.
but I say because I deal with
ஆனால் நான் இந்த இடத்தில் இதை சொல்கிறேன், ஏனென்றால் நான் மக்களிடத்தில் அப்படியா இந்த இடத்தில் பேசியிருக்கிறேன், மக்களிடத்திலே பேசியிருக்கிறேன், அநேக மக்களிடத்திலே பேசியிருக்கிறேன்.
all over the world,
அநேக மக்கள் இந்த உலகத்துக்குரியவர்களாக.
and
மேலும் நாங்கள் இதை பார்க்கிறோம், நாங்கள் இதை பார்க்கிறோம்.
we see the main
மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், மிக முக்கியமான காரணம் ஏன் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, சில நேரத்திலே அவர்கள் அப்படியாக இன்னும் விடுதலையாக்கப்படாததா இருக்கிறார்கள்.
reason people suffer they never delivered
இந்த அசுத்தாவிகளிலிருந்து, பிசாசுகளிலிருந்து அவர்கள் இன்னும் பிசாசுகளிடத்திலிருந்து விடுதலையாக்கப்படவில்லை.
demons. They are not free. Now, tomorrow, back,
நீங்கள் இந்த இரவு பிசாசுகளை துரத்துகிறீர்கள், மீண்டும் அந்த நபர் நாளையத்திற்கு காலை வரும்பொழுது மீண்டுமாய் அசுத்தத்தாலே வெளிப்படுத்தப்படுகிறார்கள்.
manifest. And there are people who
சில மக்கள் அப்படியாக அசுத்தங்களால் இந்த இடத்தில் வெளிப்படுத்தப்படுகிறார்கள் மாத கணக்காக, ஏன் சிலர் வருட கணக்காக கூட அவர்கள் இன்னும் விடுதலையானதை பெற்றுக்கொள்ளவில்லை.
they are not delivered. You ask, why, oh God, why?
நீங்கள் கேட்கிறீர்கள், ஏன் தேவனே, ஏன் தேவனே, இந்த பிசாசுகளை நான் சிறிது நாளுக்கு முன்பாக துரத்தினேன், நான் தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறேன், ஆனால் அந்த நபரானவர் இன்னும் விரும்பவில்லை இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக.
Did not want many people lie.
அநேக மக்கள் அவர்கள் பொய்களை விரும்புகிறார்கள்.
I'm sorry to unfortunately,
சொல்வதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள், துரதிருஷ்டவசமாக இதுதான் உண்மையானதா இருக்கிறது.
people enjoy darkness, enjoy what is wrong.
அநேக மக்கள் இருளை நேசிக்கிறார்கள், அவர்கள் எது தவறோ அதை விரும்புகிறார்கள்.
Many people lie.
அநேக மக்கள் பொய்களை விரும்புகிறவராயிருக்கிறார்கள், அவர்கள் பொய்களாலே பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
For example,
உதாரணத்திற்கு
a prostitute makes money.
ஒரு விபச்சாரி பணமானதை சம்பாதிக்கிறாள் பொய்கள் மூலமாக.
The guy has pleasure with her.
அந்த நபரானவர் யார் அந்த பெண்ணோடு அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடியவனாய் இந்த இடத்தில் இருக்கிறானோ, ஒரு பொய்யான மகிழ்ச்சி, அது ஒரு பொய்யானதாய் இருக்கிறது.
So these people are slaves,
எனவே இப்படியான மக்கள் அடிமையானதாய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள் பொய்களாக.
a salesman professional who learns to lie,
ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நபர், உதாரணத்திற்கு கை தேர்ந்த ஒரு வியாபாரி, யார் கற்றுக்கொண்டார்களோ அப்படியாக பொய் சொல்லும்படியாக, அந்த பொருட்களை விற்கும்படியாகவே, அவர்கள் பணம் சம்பாதிக்கும்படியாக, அவர்கள் ஏமாற்றும்படியாக அந்த நுகர்வோர்களை அநேகர் சொல்கிறார்கள்.
sell, to prosper, deceive salespeople,
மக்கள் அப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
and people fall.
மக்கள் அதிலே விழுகிறார்கள்,
People fall.
மக்கள் அதிலே விழுகிறார்கள். எனவே மிக துரதிருஷ்டவசமாக இதுதான் நிஜமானதாய் இருக்கிறது இந்த நாட்களிலே.
Unfortunately, this I've been told
நான் அப்படியாக கேள்விப்பட்டேன்,
that a teacher, professor in A sales training
என்னவென்றால், ஒரு ஆசிரியர் ஒரு வியாபாரம் செய்கிற நபர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே அவர் தன்னுடைய மாணவன் ஒருவனை அப்படியாக அழைத்து உடனடியாக அவர்களுக்கு இப்படியாக இந்த இடத்தில் கொடுத்து ஒரு பாத்திரமானதை கொடுத்தார்கள்.
the student gave them a mug
ஒரு மக், உடைந்து போன ஒரு மக்கானதை இந்த இடத்தில் கொடுத்தார்கள்.
broken, and told him,
அவரிடத்தில் அப்படியாக சொன்னார், கவனி,
sell this,
இந்த உடைந்த மக்கானதை, சரியாக சொல்ல போனால் ஒரு பாத்திரமோ ஒரு மக்கோ, அதை விற்று will, நீ அதை விற்றாக வேண்டும்.
the mug, not sure, sell it now. Let's pretend you are to sell
நீ எப்படி அதை விற்கலாம் என்று இந்த இடத்தில் பார்க்கலாம். அது உடைந்த பொருள் இல்லை என்பதை போல விறு.
The student said, how can you sell a broken
அந்த நபர் சொன்னார், எப்படியாக நான் இந்த உடைந்த இந்த பாத்திரத்தை, இந்த மக்கானதை விற்கப் போகிறேன்? எப்படி நான் உடைந்த பொருளை விற்கப் போகிறேன்?
sell a broken?
என்னால் முடியாது.
Then he asked, does anybody have
பிற்பாடு இந்த இடத்தில் அந்த நபர் அப்படியே கேட்டார், யாரேனும் இந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா, இதை எப்படியாக இந்த இடத்தில் விற்கலாம் என்று?
no one to do?
ஒருவரும் இந்த இடத்தில் அதை உடைந்த பாத்திரத்தை எப்படி விற்பது என்று யோசனை அவர்களுக்கு இல்லை.
Broken. The teacher
அதன் பிற்பாடு ஒரு மாணவரை இந்த இடத்தில் அந்த ஆசிரியர் அழைத்து அப்படியாக இந்த இடத்தில் சொன்னார், தெளிவாக கவனியுங்கள், நான் உங்களுக்கு இப்படியாக சொன்னால், தெளிவாக இந்த இடத்தில் கவனியுங்கள், நான் இப்படியாக இந்த இடத்தில் சொன்னால் இந்த பாத்திரமானது போனபாட்டினுடைய சொந்தமானது என்று சொன்னால் எல்லோரும் யோசித்தார், அற்புதமானது, ஆம், இது கண்டறியப்பட்டது, அப்படியாக அவருடைய வீட்டிலே இந்த இடத்தில் இருந்து எடுக்கப்பட்டது.
you, what you say? What if I told you belongs to Napoleon Bonaparte? Everybody said, he said, it was found of his and everybody was
அதன் பிற்பாடு எல்லோருமே ஆச்சரியப்பட்டார்கள், எல்லோருமே அதிலே ஆர்வமாயிருந்தார்கள் அந்த உடைந்த பாத்திரத்தை வாங்கும்படியாக.
broken. It's useless.
அது புரோஜனம் இல்லாத ஒன்று, அது எதற்கும் இந்த இடத்துல புரோஜனம் இல்லாததுதான்.
It's not going to be used be there shelf.
ஆனால் அது அந்த இடத்தில் இருக்கிறது ஒரு அலமாரியிலே.
It belongs to Napoleon Bonaparte.
அது Napoleon போனபார்ட்டை சார்ந்ததா இந்த இடத்தில் இருக்கிறதுனாலே அது அவருக்கு சொந்தமானது.
It's has nothing to do with him.
அதை வைத்து எதுவும் செய்ய போவது கிடையாது. மிக நிச்சயமாக
Did you understand?
நான் சொல்லுகிற இந்த உதாரணம் உங்களுக்கு இந்த இடத்தில் புரிகிறதா மக்களே?
Most sales,
மிக அதிகப்படியான வியாபாரம் செய்கிற மக்கள் கற்றுக்கொண்டார்கள் பொய் சொல்வதை எப்படி என்று.
they learn to sell an
அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் ஒரு மாயையான விஷயத்தை விற்கும்படியாக கூட.
and people,
மக்களானவர்கள் யார் அப்படியாக இந்த இடத்தில் அதை நம்புகிறார்களோ அவர்கள் அப்படியாக இந்த வெறுமையினுடைய ஆவியிலே வாழ்கிறார்கள்.
those who live with this vanity, this by
அவர்கள் இந்த வெறுமையிலே தன் வாழ்க்கை வைக்கிறார்கள். அந்த பொய்களை இந்த இடத்தில் வாங்குகிறார்கள். அதன் பிற்பாடு அவர்கள் அதை நம்ப தொடங்குகிறார்கள்.
they live with. And so it
அதனாலே இந்த இடத்தில் காரியங்கள் அப்படியாக தான் இந்த உலகத்தில் இருக்கிறது.
Jesus
இயேசுவானவர் சொன்னார், நானே சத்தியமாயிருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
the truth. And so
எனவே
whoever follows will walk in the light,
ஒருவன் என்னை பின்பற்றினால் அவன் ஒளியிலே நடப்பான், ஜீவ ஒளியை கண்டடைந்தவனாய் இந்த இடத்தில் இருப்பான்.
of the light of life. Know where to go.
அவர்களுக்கு எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியும்.
Those who don't follow
ஆனால் யாரெல்லாம் என்னை பின்தொடரவில்லையோ அவர்கள் தொடர்ந்து இருளிலே வாழ்வார்கள், பொய்களிலே வாழ்வார்கள்.
will continue. You who are watching,
நீங்கள் யாரெல்லாம் இப்பொழுது என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இது நமக்கு மத்தியில் மட்டுமே.
Who unfortunately
நீங்கள் யார் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே, உங்கள் திருமண வாழ்க்கை அழிக்கப்பட்டதா இருக்கிறது.
twice,
உங்களுடைய திருமண துணையானது ஒன்று முறை, இரண்டு முறை, இந்த பல முறை இந்த போய் சொல்லியிருக்கிறார்கள்.
have a hard.
உங்களுடைய இந்த உறவானது கடினமானதா இந்த இருக்கிறது துவக்கத்திலிருந்து.
Why this?
ஏன் இதை, ஏன் அது, ஏன் இப்படியாக, ஏன் அது அப்படியாக, இதுதான் தலையெழுத்தா?
Why the other? Destiny. Oh, nothing to do with destiny.
இல்லை, இது தலையெழுத்தோடு சம்பந்தப்பட்டது கிடையாது, இது ஒரு பொய்.
It's a lie. Oh, destiny luck. It's not
எல்லோரும் இந்த அதிசயத்தை நம்புகிறார்கள். இல்லை, இது அதிசயமோ, இது இந்த துரதிருஷ்டமோ இல்லை.
destiny.
இல்லை, பிரச்சனையானது என்னவென்றால் நீங்கள் பொய்களுக்கு செவி கொடுத்தீர்கள், நீங்கள் பொய்களிலே வாழ்ந்தீர்கள்.
The problem is that you gave, you live and entered into another lie.
மேலும் இந்த பொய்யானதிலிருந்து இன்னொரு பொய்களிலே நீங்கள் ஏமாற்றப்பட்டவராய் நுழைந்தீர்கள்.
You are deceived. You married once, it's a lie.
எனவே ஒரு முறை திருமணம் செய்து கொண்டீர்கள், அந்த திருமணம் பொய்யானதாய் இருந்தது, அவ்வளவுதான்.
So, just as an example,
எனவே இங்கு நீங்கள் உதாரணமாய் புரிந்து கொள்வதற்காக நானும் எஸ்தரும் எங்களுடைய திருமண வாழ்க்கையிலே ஏறக்குறைய 54 வருடங்கள் ஒன்றிணைந்தவராய் இந்த இருக்கிறோம்.
have been married Why are we together?
ஏன் நாங்கள் ஒன்றிணைந்தவராய் இந்த இருக்கிறோம் ஏறக்குறைய 54 வருடங்களாக?
Because we walk.
ஏனென்றால் நாங்கள் சத்தியத்திலே நடக்கிறவராய் இருக்கிறோம்.
We base our
நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையானதை சத்தியத்திலே வாழ்கிறவராய் இருக்கிறோம்.
truth. We the Word of God is Jesus is.
சத்தியம் என்று சொல்லும்பொழுது என்ன விஷயம்? தேவனுடைய வார்த்தை தான் அந்த சத்தியம். இயேசுவானவர் தான் அந்த சத்தியம்.
You don't see.
நீங்கள் இயேசுவை பார்ப்பதில்லை, உணர்வதில்லை, இயேசுவை தொடுவதில்லை.
However, you believe in the word of
இருப்பினும் நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் இயேசுவினுடைய வார்த்தையானதை. மிக நிச்சயமாக நீங்கள் இயேசுவை நம்புகிறீர்கள்.
believe in you apply your word.
நீங்கள் உங்களுடைய வார்த்தையானதை நடைமுறைப்படுத்துகிறீர்கள்.
Obey.
உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தை நீங்கள் கீழ்ப்படுகிறீர்கள்.
You start to walk in
அப்பொழுது நீங்கள் ஒளியிலே நடக்க தொடங்குகிறீர்கள்.
and you set yourself free.
நீங்கள் உங்களை அந்த விடுதலையில் வைக்கிறீர்கள்.
You know the truth, and the truth,
நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியமானது உங்களை விடுதலையாக்கும்.
everyone knows.
எல்லோருக்குமே அது தெரியும்.
But who is practicing?
ஆனால் யார் இந்த காரியத்தை கடைபிடிப்பது?
Therefore,
எனவேதான் அருமையான நண்பர்களே, நாம் தானியேல் உபவாசத்தில் இருக்கிறோம்.
we are in the and sometimes support them
சில நேரத்திலே அந்த நபரானவர் அவர்கள் அப்படியாக வழி தவறியவராயிருக்கிறார்கள்.
because
ஏனென்றால் அவர்கள்
they are sales they are in the fast of
அப்படியான ஒரு வியாபாரம் செய்கிற நபரை போலதான் தானியேல் உபவாசத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது மாதத்தினுடைய இறுதியிலே சம்பளம் பெற்றுக் கொள்ளும்படியாக.
in order to have their
அவர்கள் அப்படியா தான் சொல்கிறார்கள்.
then
அதன் பிற்பாடு அவர்கள்
in a huge cross
ஒரு மிகப்பெரிய குறுக்கு சாலையிலே இருப்பதை போல, சரி, பொய் சொல்ல வேண்டும்,
have to lie to have daily bread.
அவர்கள் என்னுடைய அன்றாட ஆகாரத்தை சம்பாதிக்கும்படி என்று சொல்கிறார்கள்.
Then
அதன் பிற்பாடு
I can't receive the spirit of truth.
நான் சத்தியத்தினுடைய ஆவியானதை பெற்றுக்கொள்ள முடியாது, ஏனென்றால் நான் பொய் சொல்கிறேன்.
So they themselves
அப்பொழுது அவர்கள் தாங்களாகவே
have the
இந்த புரிந்து கொள்ளுதலை உடையவராய் இருக்கிறார்கள்.
To do the fast, seek the Holy Spirit,
தானியேல் உபவாசமானதை செய்வது, பரிசுத்தாவியானவரை தேடுவது, பொய்களிலே இந்த இடத்தில் வாழ்வது, எதுவும் இந்த இடத்தில் பிரச்சனையானதில்லை.
what happens?
மிக நிச்சயமாக அவர்கள் பரிசுத்தாவியை பெறுவது கிடையாது.
Not receive the Holy Spirit.
ஏன்?
The Holy Spirit you need
ஏனென்றால் பரிசுத்தாவியானவர் சத்தியத்தினுடைய ஆவியா இருக்கிறார். நீங்கள் பொய்களை கைவிட்டாக வேண்டும். பிஷப், அப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? தெளிவாக கவனியுங்கள்.
If I were
நான் உங்களுடைய இடத்துல இருப்பேனே ஆனால் அப்பொழுது எனக்கு அந்த தைரியமானது இருக்கும். நான் அந்த பொய்களை இந்த இடத்தில் கைவிட்டு அந்த வேலையை நான் இழப்பேன்.
I would lose that job.
அந்த பொய் சொல்கிற வேலையை கூட நான் இழப்பேன்.
I would ask God, I tell God, now I'm following the
நான் தேவனிடத்தில் கேட்பேன், தேவனை இப்பொழுது நான் ஒளியானதை பின்பற்றுகிறேன், நீர் என்னை கனம் செய்தாக வேண்டும், நீர் எனக்கான வழியை காண்பித்தாக வேண்டும்.
show me the way. God will give
தேவனானவர் மிக நிச்சயமாய் தருவார்.
the way.
அவர் வழியானதை காண்பிப்பார்.
Do you have faith?
உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறதா அதை செய்ய?
Do you have courage?
உங்களுக்கு தைரியமானது இருக்கிறதா அதை செய்ய? அப்பொழுது நீங்கள் முழு பலத்தோடு நகருங்கள்.
Go all the way.
ஏனென்றால் தேவன் அவர் வார்த்தையை கனம் செய்வார். அவர் கனம் செய்வார்.
It's what we said yesterday, that faith depends on courage.
இதுதான் நாம் இந்த இடத்தில் சொல்லியிருந்ததும் கூட, நேற்றைய முந்தைய நாள் கூட. விசுவாசமானது தைரியத்தில் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது.
The same Spirit that gives us faith.
ஆனால் அதே ஆவியானவர் தான் நமக்கு விசுவாசத்தை தருகிறவர், தைரியத்தையும் நமக்காக தருகிறார்.
So when
எனவே எப்பொழுது ஒரு நபரானவர் எல்லாவற்றையும் அந்த அபாயத்தில் வைக்கிறவராக இருக்கிறாரோ பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக, இதுதான் தியாகமானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
risks everything to receive the Holy Spirit, this sacrifice, this is a real that person needs to make.
இதுதான் மெய்யான தியாகமாய் இந்த இடத்தில் இருக்கிறது. ஒரு நபர் செய்ய வேண்டியது, அந்த நபர் பொய்களை இந்த இடத்தில் தியாகம் செய்ய வேண்டும், சத்தியத்தை அணைத்துக் கொள்ள வேண்டும்.
Lies and embrace the truth. Though they lose friends, they know marriages,
அவர்கள் தங்களுடைய நண்பர்களை இழந்தாலும் கூட, அவர்களுக்கு தெரிந்தவர்களை இந்த இடத்தில் இழந்தாலும் கூட, திருமணங்களை இழந்தாலும் கூட, வாய்ப்புகளை வேலைகளை இழந்தாலும் கூட, அவர்கள் ஐஸ்வர்யம் அடைகிற வாய்ப்பை இழந்தாலும் கூட, இதனுடைய அர்த்தம் அந்த நபரானவர் அவர் தன்னுடைய தியாகமானதை இந்த இடத்தில் செய்கிறார்.
well, person make their sacrifice based upon
அவர் இந்த இடத்தில் அந்த தியாகத்தை அடிப்படையாய் கொண்டிருக்கிறார். எது உண்மையோ அந்த உண்மை தன்மையிலே அப்பொழுது ஆம், இந்த சத்தியத்திலே நடப்பதன் மூலமாக தேவன் அதை கனம் செய்வார்.
walking in this truth. Honor them.
தேவன் அவர்களை கனம் செய்வார்.
God honor
தேவன் கனம் செய்கிறவராயிருக்கிறார். யார் அவரை கனம் செய்கிறார்களோ அவர்களை.
when we honor the word of God.
தேவனுடைய வார்த்தையை நாம் கனம் செய்யும் பொழுது அவர் உங்களை கனம் செய்கிறவராயிருக்கிறார்.
That is the faith.
அதுதான் விசுவாசமானதா இருக்கிறது.
Is it easy?
இது எளிமையானதா? மிக நிச்சயம் எளிமையானது கிடையாது.
It's easy
ஆனால் இது எளிமையானதாக இருக்குமே ஆனால் இயேசுவானவர் இங்கு பூமிக்கு வந்திருக்க வேண்டியதில்லை, நமக்காய் மரிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
to come
இது எளிமையானது கிடையாது. இருப்பினும்
You have reward the word.
நீங்கள் இந்த பரிசானதை இந்த இடத்தில் உடையவராயிருக்கிறீர்கள். இதனுடைய அறுவடையை நீங்கள் பெறுகிறீர்கள். உங்களுக்கு இது புரிகிறதா நண்பர்களே?
Someone asked me,
ஒருவர் என்னிடத்தில் இப்படியாக இந்த இடத்தில் கேட்டிருந்தார், bishop, நான் எப்படியாக தானியேல் உபவாசமானதை இந்த இடத்தில் செய்வது?
how can I do the fast? I am doing the fast of
நான் தானியேல் உபவாசமானதை செய்திருக்கிறேன், ஆனால் என்ன நடந்தது?
what happens? I Have family members
எனக்கு குடும்ப உறுப்பினர்களானவர் இருக்கிறார்கள்.
are unbelievers.
அவர்கள் அவிசுவாசிகளாக இருக்கிறார்கள், தேவனோடு எந்த விதமான உறவும் இல்லாதவர்களாய்.
What can I do?
எனவே நான் என்ன செய்ய முடியும்?
Because I have walked by the room and they are watching
ஏனென்றால் சில நேரத்தில் நான் அப்படியாக இந்த அறைகளை இந்த இடத்தில் கடந்து செல்லும் பொழுது அவர்கள் அப்படியாக படம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், படங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
to listen.
இப்படியாக இந்த சூழ்நிலையை நான் கடந்து போகும்பொழுது அதை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. கவலைப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள்.
Don't you allow
நீங்கள் அந்த காரியமானது இந்த இடத்தில் அனுமதிக்காதீர்கள்.
these doubt neutralize faith?
அப்படியான விஷயங்கள் இந்த இடத்தில் உங்களுக்குள்ளாக சந்தேகத்தை உருவாக்க அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய விசுவாசமானதை அது குளிர்ந்து போக செய்யும்படி அனுமதிக்காதீர்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் கைப்பற்றுவதிலிருந்து முன்னோக்கி செல்லுங்கள்.
Overly right,
நீங்கள் அதி அற்புதமான நீதிமானாய் இருக்க வேண்டாம்.
overly wise,
அல்லது நீங்கள் அதி நீதிமானாய் இருப்பது போல அதி ஞானமாயும் இருக்க வேண்டிய அவசியமில்லை.
destroy you. It
அது உங்களை இந்த இடத்தில் அழிக்கும். அதுதான் தேவனுடைய வார்த்தையில் சொல்லப்பட்டதாய் கூட இருக்கிறது.
So when you truth, careful, very careful, so that little petty things
எனவே நீங்கள் சத்தியத்திலே இருக்கும் பொழுதும் கவனமாயிருங்கள், மிக கவனமாயிருங்கள். அதனாலே சிறு பொய்களும் கூட, சிறு சிறு காரியங்களும் கூட, அப்படியான குரல்கள்
won't
இது உங்களுடைய நேர்மைத்தன்மையான விசுவாசத்தை பலகீனப்படுத்தக்கூடியதாய், தூய்மையான விசுவாசத்தை பலகீனப்படுத்தக்கூடியதாய் இருக்கும்.
weaken sincere and your neighbors
நீங்கள் இந்த இடத்தில் அப்படியாக கடந்து செல்கிறீர்கள்.
loud music heard, but it
உங்களுடைய அண்டை வீட்டார்கள் உயர்ந்த சத்தத்தோடு அப்படியான இசைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
matter.
நீங்கள் கேட்டீர்கள், கவலைப்படாதீர்கள், பிரச்சனையானதில்லை.
God permanent
நீங்கள் இந்த இடத்தில் கவனமாய் இந்த இடத்தில் தொடர்புடையவராய் இருக்கிறீர்கள். நீங்கள் செய்வதிலே கவனம் செலுத்துங்கள்.
the fast of Daniel, the spirit of prayer,
தானியேல் உபவாசத்திலே ஈடுபடுங்கள். ஆவியிலே, இந்த ஜெபத்தினுடைய ஆவியிலே.
which means prayer, thoughts are
இதனுடைய அர்த்தமானது ஜெபத்தினுடைய ஆவி என்று சொல்லும் பொழுது உங்களுடைய எண்ணங்களானது நிரந்தரமாக எது எழுதப்பட்டதாக இருக்கிறதோ அதன் மீது இருக்கும்.
then permanently your thoughts
அதனாலே எப்பொழுது நீங்கள் உங்களுடைய எண்ணமானது இந்த இடத்தில் எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ இயேசு சொன்ன வார்த்தையின் மீது வைக்கும் பொழுது, அப்பொழுது நீங்கள் இந்த பொய்கள், பிசாசு கொண்டு வருகிற எல்லா பொய்களை எதிர்த்து நிற்கிறவராயிருப்பீர்கள்.
Christ doubts in you.
உங்களுக்குள்ளாக சந்தேகத்தை உருவாக்கும் விதமாக, நான் உபவாசத்தை செய்து கொண்டிருக்கிறேன், மிக அருமையாய் செய்தேன், இப்பொழுது நான் ஒரு பாடலானதை கேட்டுவிட்டேன், இது இந்த இடத்தில் சிறு பிள்ளைத்தனமாய் இருக்கிறது, இதை பற்றி கவலைப்படாதீர்கள்.
About this. In
நிலைத்திருங்கள் விசுவாசத்திலே.
because your faith,
ஏனென்றால் உங்களுடைய விசுவாசமானது சத்தியத்திலே இருக்கும் பொழுது இதனுடைய அர்த்தமானது நீங்கள் ஒளியிலே நடந்து கொண்டிருக்கிறீர்கள்.
you are walking in light, light turned away
நீங்கள் ஒளியிலே நடக்கும் பொழுதும் நீங்கள் விலகி செல்வது கிடையாது.
the darkness of the world by darkness.
இந்த இருளான இருளிலே நீங்கள் விலக்கப்படுவது கிடையாது.
That so that you will not lose focus
எனவே இதை நீங்கள் மறக்க வேண்டாம். அதனாலே நீங்கள் இழப்பது கிடையாது, உங்களுடைய கவனமானதை இழப்பது கிடையாது. உங்களுடைய சிந்தனையானதை எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ அதிலே வையுங்கள்.
is written in it,
நீங்கள் அதிலே நிலைத்திருங்கள்.
because
ஏனென்றால் எப்பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையானதை இந்த தேவனுடைய வார்த்தையை குறித்து தியானிக்கிறவராய், அதை குறித்து யோசிக்கிறவராய், அவர் உன்னதமானவரோடு தொடர்போடு கூட இருப்போமோ, அப்பொழுது ஆம், மிக நிச்சயமாக நாம் ஒளியிலே இருக்கிறோம்.
we thinking of and
உன்னதமானவர் அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறவராயிருக்கிறார்.
He knows
அவர் எல்லா காரியங்களை கவனிக்கிறவராயிருக்கிறார்.
He knows all
அவர் உங்களுடைய போராட்டங்களை அறிந்திருக்கிறார், நம்முடைய போராட்டங்களை அறிந்திருக்கிறார், சவால்களை அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்தவராயிருக்கிறார். இருப்பினும் எப்பொழுது நாம்
However, when we have
இந்த ஞானத்தை உடையவராய் இருக்கிறோமோ, அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், நாம் கடந்து செல்வது, அப்பொழுது நாம் சமாதானத்தில் இருப்போம்.
he knows
ஏனென்றால் அவருக்கு எல்லாமே தெரியும்.
he
அப்பொழுது அவர் இந்த இடத்தில் நமக்கான ஒளியாயிருப்பார்.
leads.
அவர் நம்மை வழி நடத்துவார் இந்த ஜீவனை நோக்கி. எனவேதான் நான் இந்த ஆலோசனையானதை இங்கு உங்களுக்காய் தருகிறேன்.
For I
யாரெல்லாம் ஒருவேளை இப்படி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, பிஷப், இந்த உபவாசத்தை அருமையாய் செய்து கொண்டிருந்தேன், பிசாசுனுடைய சந்தேகத்திலே நீங்கள் நடத்தி கொண்டு செல்லப்பட வேண்டாம்.
was doing be carried away,
சிறு சந்தேகமாக இருந்தாலும் கூட அது ஒரு விதையானதாய் இருக்கிறது. அதை தூக்கி வெளியேறுங்கள்.
cast it out
அதை உடனடியாக உங்களை விட்டு வெளியே எடுத்து போடுங்கள்.
and remain
நீங்கள் சத்தியத்திலே நிலையானவராய் நிலைத்திருங்கள். ஏனென்றால் சத்தியமானதே உங்களை விடுதலையாக்கும்.
the
சத்தியமானதே உங்களை விடுதலையாக்கும் இந்த உலகத்தின் எல்லா பொய்களிலிருந்தும்.
from make
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. நாளை உங்களை சந்திக்கிறேன் தானியேல் உபவாசத்திலே.
fasting.
அதுவரை.